மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். தேமதுரை இசை கேட்டு காதினிக்கும், தேமதுரை இசை கேட்டு காதினிக்கும், அன்னை திருவருளே அனைவருக்கும் வாழ்வளிக்கும். அன்னை திருவருளே அனைவருக்கும் வாழ்வளிக்கும், வாழ்வளிக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். பச்சை கிளி தோளினிலே அமர்ந்திருக்கும் கூடும், பக்தர்களின் அன்பை அது எடுத்துரைக்கும். பச்சை கிளி தோளினிலே அமர்ந்திருக்கும் கூடும், பக்தர்களின் அன்பை அது எடுத்துரைக்கும். உச்சிவையில் வேளையிலே மணி ஒலிக்கும், உச்சிவையில் வேளையிலே மணி ஒலிக்கும். நல்ல உள்ளங்களில் அன்னை அருள் நிறைந்திருக்கும், நல்ல உள்ளங்களில் அன்னை அருள் நிறைந்திருக்கும், நிறைந்திருக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். வெற்றி பல வாழ்க்கையிலே வந்தடையும், நெஞ்சில் வேதனைகள் எல்லாமும் போய் மறையும். வெற்றி பல வாழ்க்கையிலே வந்தடையும், நெஞ்சில் வேதனைகள் எல்லாமும் போய் மறையும்.
சுற்றிடுவோம் அன்னை அவள் திருக்கோவிலே, சுற்றிடுவோம் அன்னை அவள் திருக்கோவிலே. அன்பில் சூட்டிடுவோம் செந்தமிழில் பாமாலையே, அன்பில் சூட்டிடுவோம் செந்தமிழில் பாமாலையே, பாமாலையே. மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். தேமதுர இசை கேட்டு காதினிக்கும், தேமதுர இசை கேட்டு காதினிக்கும். அன்னை திருவருளே அனைவருக்கும் வாழ்வளிக்கும், அன்னை திருவருளே அனைவருக்கும் வாழ்வளிக்கும், வாழ்வளிக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும். மாமதுரை வீதியிலே தமிழ் மணக்கும், அங்கு தாய் வடிவம் மீனாட்சி அருள் கிடைக்கும்.
எனக்கு உன் அகத்தில் ஒரு இடமில்லையோ, எனக்கு உன் அகத்தில் ஒரு இடமில்லையோ தேவி, மனக்குறை அகத்திடும் மாதா மனோன்மணி. எனக்கு உன் அகத்தில் ஒரு இடமில்லையோ தேவி, மனக்குறை அகத்திடும் மாதா மனோன்மணி. உனக்கு இதயமென்று ஒன்றில்லையோ, உனக்கு இதயமென்று ஒன்றில்லையோ தாயே நீ.
இல்லா திருவிலூரும் திருவண்ணீர் அணியாத திருவிலூரும் அருட்கோடி பத்திமையார் பாடாவூரும் பாங்கினொடு பல தளிகள் இல்லாவூரும் விருப்போடு சங்கம் ஊதாவூரும் விதானமும் வெண்கொடியும் இல்லாவூரும் அருட்கோடு மலர் பறித்திட்டுண்ணாவூரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவிகாடே.
அம்பிகை அடியார்களே, திருக்கோயில் இல்லாத திருவிலூர், சிவசின்னமாகிய திரு வெண்ணீற்றை அணியாத விரிவிலூர், விழாக்கள் நடைபெறாத ஊர், சங்கநாதம் கேட்காத ஊர், இவையெல்லாம் கொடிய அடவி காட்டுக்கு சமன் என்று அப்பர் சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். அடவி காடு என்பது இரண்டும் ஒரு பொருட் சொற்கள். இங்கே அடவி காடு என்று குறிப்பிட்டது கொடிய விலங்குகள் வாழுகின்ற காடு. இந்த ஆலயங்கள் இல்லாத இடம் கொடிய விலங்குகள் வாழுகின்ற காட்டுக்கு சமன் என்பது அப்பர் சுவாமிகளுடைய திருவாக்கு. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று மூதாதையர்கள் கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே ஓரிடத்திற்கு சிறப்பையும் அருளொளியையும் தருவது ஆலயங்கள். இந்த ஆலயம் ஆன்மாவை லயப்படுத்துவது. ஆ என்பது ஆன்மா, லயம் என்றால் ஒருவழிப்படுதல். ஆன்மா ஒருவழிப்பட்டு இறைவனை வழிபடுகின்ற ஒரு முக்கியமான இடமாக ஆலயம் விளங்குகின்றது. அந்த வகையிலே நம்முடைய இந்த நயினாதீவு பல வழிகளிலும் சிறப்பு மிக்கது. அறுபத்து நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாகிய புவனேஸ்வரியை தன்னகத்தே கொண்ட புவனேஸ்வரி பீடம் என்று சொல்லப்படுகின்ற நயினை நாகபூசணி அம்பிகையினுடைய ஆலயம் இந்த தீவின் வடபால் இருக்கின்றது. அந்த ஆலயத்திலே அம்பிகை சகல சிறப்புகளோடும் இருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். அம்பிகையினுடைய அருளாட்சி இவ்வாறு இந்த ஊருக்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழுகின்ற சகல மக்களுடைய அந்த மனங்களிலும் அம்பிகையினுடைய திருவருள் என்றென்றும் நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அம்பிகையினுடைய முக்கியமான வழிபாட்டுத்தலம் அமைந்திருக்கின்ற இந்த நயினையம்பதியிலே இந்த பதியைச் சூழ பல ஆலயங்கள் அமைந்து சிறப்புடன் விளங்குவதை நாம் அறிவோம். அந்த வகையிலே நயினையம்பதியிலே தென்புறத்திலே வயலும் வயல் சார்ந்த நிலவுமாகிய இந்த மருத மரச் சூழலிலே பெருங்குளம் என்று சிறப்பிக்கப்படுகின்ற இந்த இடத்திலே கோயில் கொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருப்பவள் அங்கையற்கண்ணி மீனாட்சி அம்மை. இந்த மீனாட்சி அம்மையினுடைய அதாவது இந்த மீனாட்சி அம்மையினுடைய திருவருளோ மிகவும் பெரிது. அம்பிகையினுடைய கண்கள் அருளொளி வீசுகின்ற கண்கள். அதனாலே தான் அபிராமிப்பட்டர் குறிப்பிடுகின்ற பொழுது விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கே என்று குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட அருளொளி வீசுகின்ற கண்களை உடையவளாக இந்த பெருங்குள சூழலிலே இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருப்பவள் மீனாட்சி. மீன் ஆட்சி என்றால் அச்சி என்பது கண். அதாவது கயல் மீன் தன்னுடைய முட்டைகளை வைத்துவிட்டு தன்னுடைய கண்ணினாலே பார்த்தால் அந்த குஞ்சுகள் அனைத்தும் பொரிக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல மீனாட்சி அம்பாள் தன்னுடைய அந்த கண்ணினாலே ஆட்சி செய்து கொண்டிருப்பவள். அந்த மீனாட்சி அம்பாளை அங்கையற்கண்ணி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட தன்னுடைய அந்த கண்ணினாலே ஆட்சி செய்கின்ற அந்த அம்பிகையை பற்றி அபிராமிப்பட்டர் குறிப்பிடுகின்ற பொழுது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே என்று குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட கடைக்கண்களை உடையவள் அம்பிகை அன்னை மீனாட்சி அம்பாள். இந்த மீனாட்சி அம்பிகையினுடைய ஆலயத்திலே கடந்த முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று அம்பிகையினுடைய ஆலயத்திலே பாலஸ்தாபன கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து திருப்பணி வேலைகள் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று இன்று திருப்பணி வேலைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாங்கள் அறிகிறோம். அந்த வகையிலே இந்த அம்பிகையினுடைய ஆலயம் இன்னும் சில மாதங்களிலே புதி பொலிவோடு நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தை ஒத்த வகையிலே அந்த அளவிற்கு பெரிய ஆலயமாக இல்லாது விட்டாலும் அழகிலும் அந்த அம்பி ஆலய அமைப்பிலும் அந்த ஆலயத்தை போன்ற ஒரு ஆலயமாக அமைவதற்குரிய திட்டத்தை நாங்கள் வகுத்துள்ளோம். அதற்கான மதிப்பீடுகள் அனைத்தையும் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகளை முன்னின்று செய்து கொண்டிருக்கின்ற ஒப்பந்தக்காரராகிய சேனா சிவலிங்கம் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதும் இந்த ஆலயத்திலே திருப்பணி வேலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இங்கே ஏற்பட்ட புயல் அனர்த்தம் காரணமாக திருப்பணி வேலைகள் தாமதிக்கப்பட்டு இப்பொழுது தொடர்ந்து அந்த வேலைகள் ஆரம்பமாகி இப்போ இங்கே தூண்கள் இடப்படுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்தும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்கு முன்பதாக, அதாவது தீபாவளி தினத்திற்கு முன்பதாக அவர்கள் இந்த தூண்கள் அனைத்தையும் முடித்து தருவதாக கூறியிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அதற்கு அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஆலயத்துக்கு முன்பாக அழகிய மணிமண்டபம் ஒன்று அமைய இருக்கின்றது. அந்த மணிமண்டபம் நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தின் முகப்பு தோற்றத்தை ஒத்ததாக அமையும் என இங்கே எங்களுக்கு அந்த அளவிடை படத்தின் மூலமாக நாங்கள் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் அம்பிகையினுடைய ஆலயத்தின் திருப்பணிக்காக பல நாடுகளிலும் இருந்து பல அன்பர்கள் குறித்த அளவு பணத்தொகைகளை எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இதுவரையிலே கனடாவிலே இருந்து ஒரு குறித்த தொகை பணமும், பிரான்ஸ் நாட்டிலே இருந்து ஒரு குறித்த தொகை பணமும், மற்றும் ஆஸ்திரேலியா நாட்டிலே இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணமும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மேலும் பல நாடுகளுக்கு நாங்கள் கடிதங்கள் அனுப்பி இருக்கின்றோம். அங்கேயும் நம்முடைய அன்பர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்திலே சார்ந்தவர்கள், இந்த சூழலை சார்ந்தவர்கள், இந்த அது மட்டுமல்ல நயினாதீவின் பல பாகங்களிலும் இருக்கின்ற அன்பர்கள் இன்றும் அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு நிதியை கொண்டு வந்து தந்து கொண்டு தந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பல அன்பர்கள் சில திருப்பணிகளை தாமே செய்வதாக பொறுப்பேற்று நிதிகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அம்பிகையினுடைய ஆலய இந்த திருப்பணி வேலைகள் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் குறுகிய காலத்துக்குள்ளும் நடத்தி முடிப்பதற்கு அனைத்து அடியார்களும், அம்பிகையினுடைய அனைத்து அடியார்களும் ஒருமித்து உங்களால் இயன்ற நிதி உதவிகளை இந்த அம்பிகையினுடைய ஆலயத்திற்கு செய்து குறுகிய காலத்திலே இங்கே பாலாலயத்திலே எழுந்தருளியிருக்கின்ற அம்பாளை மூலஸ்தானத்திலே பிரதிஷ்டை பண்ண நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஏனைய பரிவார மூர்த்திகளையும் உரிய இடங்களிலே பிரதிஷ்டை பண்ணி மகா கும்பாபிஷேகத்தை மிகவும் சிறந்த முறையிலே செய்வதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானங்கள் அனைத்தும் அம்பிகையினுடைய திருவருளினாலே நிறைவேற வேண்டும். அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களால் என்ற நிதி உதவிகளையும் பொருளுதவிகளையும், அதாவது நிதி மிகுத்தவர் கொத்து வைதாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுக்கு மற்றவர் வாய்ச்சொல்லருளீர், ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே அனைத்து அடியார்களும் அம்பிகையினுடைய ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு திருப்பணிக்கு சகல உதவிகளையும் உங்களால் என்ற சகல உதவிகளையும் செய்து அம்பிகையினுடைய திருவருளை பெற வேண்டும் என்று இந்த இட இடத்திலே அம்பாளை பிரார்த்தனை பண்ணி தொடர்ச்சியாக இந்த ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகளை பொறுப்பேற்றிருக்கின்ற சிவனரி இறைபணி வித்தகர் திரு சேனா சிவலிங்கம் ஐயா அவர்கள் இந்த ஆலயத்திற்கு செய்ய வேண்டிய திருப்பணிகள், ஓரொரு திருப்பணிகளுக்கும் எவ்வளவு பணம் செலவாகும் என்கின்ற ஒரு மதிப்பீடு மதிப்பீட்டை உங்களுக்கு இப்பொழுது எடுத்து கூறுவார்.
நயினாதீவின் அருள்மிகு ஸ்ரீ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆலயத்திலிருந்து திருப்பணி வேலையை செய்து கொண்டிருக்கும் நான் கடல் கடந்து வாழும் நயினை மீ மீனாட்சி அம்மன் அன்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலயத்தை கட்டுமான பணியை பொறுப்பேற்று பார்வையிட்ட போது சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயினேன். காரணம், அளவு பிரமாணங்கள் மிகவும் மாறுபட்ட நிலையில் உள்ளது. ஒரு மனிதனுக்கு எண் தனது கையால் அளந்தால் எட்டு சான், அதாவது பத்து வயது பிள்ளையை அளந்தாலும் எட்டு சான் தான், இருபது வயது பிள்ளையை அளந்தாலும் எட்டு சான் தான், எல்லோரும் தனது கையால் அளந்தால் எட்டு சான் தான் வரும். அந்த அளவு பிரமாணம் தான் கோயிலையும் உண்டு. மூலஸ்தானத்தினுடைய கால்புராய் என்று சொல்லப்படுகின்ற பின்பக்கத்தில் இருக்கும் அளவை வைத்துக்கொண்டு அந்த அளவு பிரமாணம் தான் கட்டுமான பணியை செய்ய வேண்டும். அப்படி கட்டுமான பணியை செய்தால்தான் அயலவர்கள், ஆலயத்தை பரிபாலனம் செய்கின்றவர்கள், கட்டுமான பணியை செய்கின்றவர், குருக்களையா போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல பலனை கிடைக்கும். அளவுகள் சரியா இருந்து இந்த கோயில் அமை அமை அமையமாக இருந்தால் உண்மையிலேயே பக்தர்கள் நிறைந்து வழியக்கூடிய இடமாக இருக்கும். உதாரணம், நயினை நாகபூசணி அம்மன் கோயிலும் அளவு பிரமாணம் மிக சிறப்பாக இருக்கின்றபடியால்தான் அங்கு பக்தர்கள் அகல உலகத்திலும் இருந்து வரக்கூடிய வாய்ப்புண்டு. அதே போல்தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும் சரியான அளவில் கோயில் அமைந்தால் நிச்சயமாக இது ஒரு பிரலிய பிரபலியமான கோயிலாக மாறும் என்பது எனது நம்பிக்கை. நான் இந்த கட்டுமான பணியை முதலில் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாவுக்கு நான் முழு கோயிலையும் புது புதுப்பி புது புதுவாச புதுசாக செய்வதற்காக கொடுக்கப்பட்ட பட்டியல். ஆனால் பரிபாலன சபையினர் தங்களது நிதி இல்லை, ஒரு அளவுதான் ஓரளவாக செய்ய வேண்டும், ஏதோ உங்களால் குறைத்து எவ்வளவு செய்ய முடியும் என்று கேட்டதுக்கு நாங்கள் தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்துக்கு இந்த இந்த பட்டியலை தயாரித்துள்ளோம். தயாரித்து எனது உடல் உழைப்பும் உடல் உழைப்பின் காரணமாகத்தான் இப்ப இந்த திருப்பணி வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ எனக்கும் அம்பாளாச்சினுடைய மிக பற்று இருக்கின்றபடியால் எனது ஒத்துழைப்பு மிக கூடுதலாக இருக்கும் என்று கூறி இந்த ஆலயத்தை punaruththaanam செய்வதற்கு உங்களுடைய உதவி, உங்களுடைய அன்பளிப்பு பெரிதும் மதிக்கப்படும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. ஆலய பரிபாலன சபையின் செயலாளர் அவர்கள், பொருளாளர் அவர்கள் என்ன ஒரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய இந்த நீங்கள் கொடுத்த பட்டியலை ஒவ்வொன்றாக கூறும்படி கூறுகின்றார். ஆகவே அதுக்கமைய இந்த ஆலயத்தின் மூலஸ்தானம் உட்பட சகல பண்டிகைகளும் மற்றும் சுற்றுப்பிராதங்கள் கோயில் திருத்த வேலைகளுக்கு எல்லாமாக ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அதாவது பிள்ளையார், முருகன், மூலஸ்தானம், வசந்த மண்டபம், சண்டிகேஸ்வரர் போன்ற பண்டிகையினுடைய திருத்த வேலைக்கு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். மகா மண்டபத்துக்கு, அதாவது கொடித்தம்பத்துக்கு பின்னால் இருக்கிற மகா மண்டபம் இரு தூண்கள் அமைக்கப்பெற்று அதில் நாச்சித்தலை, அதை வளைவுகள் போட்டு மிகவும் அழகுபடுத்தி தருவதற்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். கூரை வேலை, அதாவது கொட்டையை முழுக்க கலட்டி எல்லா தூண்களும் புதிதாக அமைக்கப்பட்டு போதிகை வைத்து முழுமையாக செய்வதற்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய், சாரி இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்.